ஆர் எஸ் எஸ் இயங்க இயக்கம் பயன்படுத்துகிற அந்த அதிகாரப்பூர்வ புகைப்படத்தை நீங்கள் எப்படி அரசு விழாக்களில் பயன்படுத்தலாம்? முதல்வர் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கிற தேசிய குறியீடுகளை கொண்ட புகைப்படங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி அரசு விழாக்களில் பயன்படுத்தப்பட வேண்டும். இப்ப கே எஸ் யூ மாணவர்களோ அதே போல எஸ் எஃப் ஐ சேர்ந்த மாணவர்களோ இங்கே வந்து போராட்டம் நடத்தும் போது பாஜகவினர் அங்க வர்றாங்க. சிக்கல் வரணும், ஒரு சட்டம் ஒழுங்கு கெடணும், இதன் மூலமாக கேரளா அரசுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலையோ இல்லை ஒரு அவமதிப்பையோ ஏற்படுத்த வேண்டும், இது போன்ற ஒரு சதி திட்டங்களுக்கு ஆளுநரே வந்து துணை போகிறாரோ? இப்போ ஒரு கடந்த பத்தாண்டுகளாகத்தானே நீங்க ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துல தேசிய கொடியை ஏத்திருக்கீங்க. இல்லாட்டி ஆர் எஸ் எஸ் வந்து இந்தியாவினுடைய இந்த தேசிய கொடியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. முழுமையான காவி கொடி தான் இந்தியாவினுடைய தேசிய கொடி ஆக வேண்டும் என்பது அவர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய எண்ணம்.
ஆளுநர் ரவி அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி போர்வையை போற்றுபவர், திருவள்ளுவரை காவி சித்தாந்தத்துக்கு உள்ள இழுக்கக்கூடியவர். இப்ப இவரு தொடர்ச்சியாக பாரத மாதாவை பயன்படுத்தி கொண்டே வந்தா அது மற்ற மாநில ஆளுநர்களுக்கு முன் உதாரணமாகி இப்ப தமிழ்நாட்டிலுமே ஆளுநர் ரவி அவர்கள் பாரத மாதா போட்டோ பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து ஏற்படாதா? Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலை நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கேரளாவுல ஆளுநருடைய செயல்பாடு என்பது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு உச்சகட்டத்திற்கு எதிர்ப்பை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களே தற்போது வீதியில் இறங்கி இருக்கிறாங்க. ராஜ்பவன்ல நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக பாரத மாதாவுடைய போட்டோவை ஆளுநர் அவர்கள் பயன்படுத்தி வருகிறார். ஏற்கனவே வந்து அமைச்சர்கள் அந்த விழாக்களை புறக்கணித்த சூழ்நிலையில தற்போது கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்திலுமே தான் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில பாரத மாதா போட்டோவை அவர் வச்சிருக்கிறார். இதற்கு எதிர்ப்பு வந்து மாணவர்கள் ஆஹ் ஆளுநருடைய அந்த கார் வாகனம் வரக்கூடிய அந்த பாதையவே மறைச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுக்கு கைது நடவடிக்கையும் அங்க நடந்திருக்கு. முதலமைச்சரும் கண்டிச்சிருக்கிறாரு. ஆஹ் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த செயல்பாடுகளை? ஆனா கவர்னர் வந்துட்டு இதுக்கு ஆதரவாக பேசுறார், பாரத மாதாவுக்கு ஆதரவாக. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நேற்று முன்தினம் ஆஹ் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து இந்தியாவில் நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது. அதனுடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுவதாக ஒரு வலதுசாரி அமைப்பு, ஆஹ் ஸ்ரீ பத்மநாப சாமி சேவா சமிதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த செனட் ஹாலை வந்து வாடகைக்கு எடுத்து நிகழ்ச்சியை நடத்துகிறது. ஏன்னா அது வந்து பல்கலைக்கழக நிகழ்ச்சி அல்ல, பல்கலைக்கழகத்து வளாகத்துக்குள்ள ஒரு தனியார் அமைப்பினுடைய ஒரு நிகழ்ச்சி என்கிற வகையில் அந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டு அதற்கு ஆளுநர் நம்ம வந்து அழைக்கப்பட்டிருந்தார். ஒரு பல்கலைக்கழகம் என்ன செய்யுதுன்னா, ஒரு ஆளுநர் வரக்கூடிய ஒரு நிகழ்வு, ஏன்னா எல்லா ஒரு நிகழ்வுக்கும் அவங்க வாடகை விட மாட்டாங்க பல்கலைக்கழக அரங்கத்தை. ஆளுநர் வருகிறார் என்ற வகையில் அந்த பொறுப்புணர்வோடு அந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்கிற வகையில் வந்து அங்கே அனுமதி அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஏற்பாட்டின் போது அந்த மேடையில் வந்து காவி கொடியோடு பாரத மாதா இருக்கிற அந்த உருவப்படம் என்பது வைக்கப்பட்டிருந்தது. அப்போதே அது வந்து பல்கலைக்கழகத்தினுடைய தலைமைக்கு தெரிய வந்து பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து உடனடியா பதிவாளரின் மூலமாக உங்களுக்கு இந்த இடம் வந்து தந்ததை வந்து உத்தரவை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி இடத்தை மறுப்பதாக சொல்லி நிகழ்ச்சியை வந்து ரத்து செய்து கொள்ளுங்கள், இல்லை வேறு இடத்தில் நடத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிற தகவல் வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. இதற்கு இடையில் இப்படி வந்து பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அங்கே வந்து காவி கொடியோடு இருக்கிற பாரத மாதாவுடைய உருவப்படத்தை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்கிற தகவல் தெரிய வந்த இந்திய மாணவர் சங்கம் எஸ்எஃப்ஐ, அதே போல Kerala students union K S U போன்ற அமைப்புகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து பல்கலைக்கழக வாயிலில் திரண்டு அவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. இப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஆளுநருக்கு சொல்லப்படுகிறது. நிகழ்ச்சியை வந்து பல்கலைக்கழகத்தில் நடத்துவதற்கு அவர்கள் இடத்தை மறுத்து விட்டார்கள், அந்த நிகழ்ச்சியை இங்கே ரத்து செய்கிறார்கள் என்று தகவல் தெரிவிக்கப்பட்ட பிறகும் கூட ஆளுநர் என்ன பண்றாருன்னா பல்கலைக்கழகத்துக்கு வந்துடுறாரு. வந்துவிட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று பல்கலைக்கழகம் அறிவித்த பிறகு அவர்கள் அங்கே நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார். அப்ப அந்த நிகழ்ச்சியில தான் நீங்க குறிப்பிட்டதை போல ஆளுநர் பேசுறார். பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, எமர்ஜென்சி கால கொடுமைகளை பற்றி எல்லாம் பேசுகிறேன் என்று சொல்லி, நானும் எங்க அப்பா எல்லாம் சிறையில இருந்தோம் எமர்ஜென்சில அப்படின்லாம் சொல்றாரு. எமர்ஜென்சியினுடைய வரலாறு வந்து பாடப்புத்தகத்திலே சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. இப்படி தொடர்ச்சியாக அந்த மேடையில அவர் பேசுறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பல்கலைக்கழகம் வந்து இப்படி அனுமதி எல்லாம் ரத்து செய்ததெல்லாம் கண்டித்து பல்கலைக்கழகத்தையும் கண்டித்து பேசுகிறார். இதற்கு வந்து இது இவர் வந்து இது போன்ற செயலில் ஈடுபடுவது இது முதல் முறை அல்ல. ஜூன் மாதத்திலேயே வந்து இது பாத்தீங்கன்னா மூன்றாவது முறை. ஜூன் ஐந்தாம் தேதி வந்து சுற்றுச்சூழல் தினம் ஒன்று நடக்கிறது. நீங்களே கூட அதை பற்றி இந்த வலைக்காட்சியிலேயே கூட ஒரு விளக்கம் கொடுத்துருந்தீங்க, ஒரு ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கீங்க. அப்போ அங்கே வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆளுநர் மாளிகையிற்குள்ளாக நிகழ்ச்சியை நடத்துவதற்காக மாநில அரசு கேட்குது. அங்க வந்து பாரத மாதாவுடைய உருவப்படத்தை வைக்கிறார்கள், அதை எடுக்க சொல்றாங்க. விவசாயத்துறை அமைச்சர் பி பிரசாத் அவர்கள் பேசுகிறார். அவர் சொன்ன பிறகு கூட அவர்கள் அங்கே புகைப்படத்தை எடுக்க மறுத்த பிறகு அரசு வந்து அங்கே விழாவை ரத்து செய்துவிட்டு உடனடியாக கேரளா சட்டசபையினுடைய தர்பார் ஹால்ல அந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை வந்து விழாவை நடத்துகிறது. அதே போன்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஆளுநர் மாளிகை மாளிகையில பாத்தீங்கன்னா பாரத சாரண சாரணியர் இயக்கம், பாரத் ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ், அதனுடைய நிகழ்ச்சி வந்து ஆளுநர் மாளிகையில நடக்கிறது. அந்த மாநிலத்தினுடைய சாரணையர் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போறாரு. அங்கேயும் பாத்தீங்கன்னா காவி கொடியோடு பாரத மாதா இருக்கிற அந்த உருவப்படம் என்பது மேடையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர் கண்டித்து விட்டு அவர் கண்டன தன்னுடைய கண்டனத்தை இங்கே பதிவு செய்து விட்டு அவர் அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளிநடப்பு செய்தது. இப்போ இது இது தொடர்ச்சி என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு தனியார் அமைப்பு நடத்துகிற அந்த நிகழ்ச்சி, ஆளுநர் பங்கேற்கிற நிகழ்ச்சி, பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அந்த பாரத மாதாவுடைய புகைப்படத்தை வைக்கிறாங்க. இதுல ஒரு இடம் ஒரு விஷயம் நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, இந்த பாரத மாதா என்பது வந்து அவர்களை பொறுத்தளவு ஒரு கற்பனை உருவம். இப்ப நாம் தாய்நாடு என்கிறோம், இது ஹோம்லேண்ட் அப்படிங்கிறது வந்து உலகம் முழுமையா எல்லா நாட்டிலும் பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. ஆங்கிலத்துல ஹோம்லேண்ட், ஆஹ் மதர்லேண்ட் என்றெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. நாம் வந்து தாய்நாடு அப்படின்னு சொல்றோம். அதன் உடனடியாக இவர்கள் வந்து பாரத தாய் என்கிற உருவகத்தை இவர்களாகவே ஏற்படுத்தி கொண்டு அந்த உருவம் இப்படித்தான் இருக்கும், கையில் காவி கொடியோடு இருக்கிறது, பின்னாளிலே சிங்கம் இருக்கிறது என்றெல்லாம் இவர்கள் இவர்களாக உருவப்படுத்தி வச்சுட்டு இது வந்து ஏதோ அலுவல் பூர்வமான புகைப்படம் என்கிற அளவில் வந்து அதை எல்லா இடத்திலும் இவர்கள் பயன்படுத்தி கொண்டார். ஆனா கேரள மாநில அரசு மிக தெளிவாக என்ன சொல்லி இருக்கிறது அப்படின்னா, முதல்வர் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கிற தேசிய குறியீடுகளை கொண்ட புகைப்படங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி அரசு விழாக்களில் பயன்படுத்தப்பட வேண்டும். எந்த இது மாதிரி தனியாராக நீங்களா நினைக்கிற எந்த புகைப்படத்தை பயன்படுத்த முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு விளக்கத்துக்காக நான் சொல்றேன். இப்ப முதல்வராக ஒருவர் இருக்கிறார். அந்த முதல்வருடைய எந்த புகைப்படத்தை நீங்கள் அரசு விழாவில பயன்படுத்தணுங்கிறத அரசே சொல்லும், ஒரு புகைப்படத்தை அறிவிக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா நீங்க எங்கு பார்த்தாலும் முதல்வருடைய ஒரே புகைப்படம் தான் இருக்கும். நீங்க ரேஷன் கடையில பாத்தீங்கன்னா அந்த புகைப்படம் தான் இருக்கும். நீங்க அரசனுடைய செய்தித்தாள்கள் வெளியீடுகளில் பார்த்தீங்கன்னா அதே அதே புகைப்படம் தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அதுதான் அபிஷியலா போடக்கூடிய ஒரு புகைப்படம். இல்லைன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருப்பப்படுகிற ஒரு புகைப்படத்தை வந்து பயன்படுத்தினாங்கன்னா அப்போ வந்து அந்த ஒரு புதுமை அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்காது. அப்ப நீங்க என்ன செய்ய முடியும்னீங்கன்னா, அரசு சார்ந்த விழாக்களில் எந்த புகைப்படத்தை அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அந்த புகைப்படத்தை தான் நாம் பயன்படுத்த முடியும். ஆனா இங்கே வந்து பாரத மாதா அப்படிங்கிறத நீங்க கற்பனையாக நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உருவகம். அந்த உருவகத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய இந்துத்துவ கொள்கையை வந்து திணிக்க வேண்டும் என்பதற்காக அது கையிலே காவியோடு இருக்கிறது. இந்த புகைப்படம் அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய அதிகாரப்பூர்வ புகைப்படம். இப்ப ஆர் எஸ் எஸ் இயங்க இயக்கம் பயன்படுத்துகிற அந்த அதிகாரப்பூர்வ புகைப்படத்தை நீங்கள் எப்படி அரசு விழாக்களில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விதான். அப்படி பயன்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் தெளிவான ஒரு அறிவிப்பையும் முதல்வர் செய்திருக்கிறார். அதற்கு பிறகும் கூட இது நடந்திருக்கு.
ஆனா ஆளுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாரத மாதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சாதி அதே போல அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அதை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு அவர் குறை சொல்றாரு, அமைச்சர்களை குறை சொல்றாரு. இது குறித்து காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அவங்க வந்துட்டு குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாங்க. அரசு விழாக்கள்ல குறிப்பாக ராஜ்பவன்ல வந்துட்டு அரசுடைய அந்த புகைப்படங்கள் தான் இருக்கணுமே தவிர தனியார் அமைப்பினோட இருக்கக்கூடிய அந்த புகைப்படம்லாம் பயன்படுத்தக்கூடாது, இது வந்து சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பாருங்க?
அதுதான் சொல்ல வரேன். இப்ப ஆளுநர் வந்து அந்த விழால பேசுறாரு இல்லையா, இது வந்து பாரத மாதா ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றால் பாரத மாதாவில் கையில் தாங்கி இருக்கிற கொடியாக நீங்கள் தேசிய கொடியை பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு வந்து யாரும் எதிர்ப்பு சொல்ல போறதில்லை. ஆனால் எதற்காக காவி கொடி பயன்படுத்தப்படுகிறது? காவி கொடியோடு இருக்கிற அந்த பாரத மாதா உருவகத்தை, உருவப்படத்தை நீங்கள் ஏன் பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறத இங்க கேள்வி. நீங்க பொதுவாக எல்லோருக்குமானவர் தான் பாரத மாதானா, அப்ப நீங்க இந்திய எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்திய தேசிய கொடியையே நீங்க வந்து ஏன் ப அதுல வந்து பாரத மாதா பிடித்திருப்பதை போல ஏன் வைக்கல? இப்போ ஒரு கடந்த பத்தாண்டுகளாகத்தானே நீங்க ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துல தேசிய கொடியை ஏத்துறீங்க. இல்லாட்டி ஆர் எஸ் எஸ் வந்து இந்தியாவினுடைய இந்த தேசிய கொடியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. முழுமையான காவி கொடி தான் இந்தியாவினுடைய தேசிய கொடி ஆக வேண்டும் என்பது அவர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய எண்ணம். நாங்க இந்த தேசிய கொடியை ஏத்த மாட்டோம்னு இருந்தவங்க தான். இப்ப கடந்த பத்தாண்டுகளில் பல்வேறு கேள்விகளுக்கு உள்ளாகிற காரணத்தினால்தான் இப்பதான் அவங்க வந்து நாக்பூர்ல வந்து இந்திய தேசிய கொடியை சுதந்திர நாளன்று ஏற்றுக்கிறாங்க. ஆக அதனாலதான் அவங்க ஆரம்பத்துல அதை பயன்படுத்தாம இந்த காவி கொடியை வச்சு இந்த பாரத மாதா உருவத்தை பயன்படுத்துனாங்க. அப்ப அதையே நீங்க எடுத்து பயன்படுத்துறீங்கன்னா, எண்பதுகளிலே இருந்து ஒரு ஆர் எஸ் எஸ் காரராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய ராஜேந்திர அர்லேக்கர் இன்னும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரரா தான் இருக்காருங்கிறத நம்ம இதை வச்சு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் என்கிற பொறுப்புக்கு வந்த பிறகு நீங்கள் ஒரு அரசியல் கட்சியின் உறுப்பினராகவே இருக்க முடியாது. அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர் பொறுப்பை நீங்கள் துறந்து விட்டு தான் நீங்கள் இந்த ஆளுநர் போன்ற பொறுப்பை ஏற்கணும். இப்போ நீங்க மிக தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் பொழுது ஆளுநர் பொறுப்பும் குடியரசு துணைத் தலைவர் என்கிற இரண்டு முக்கியமான பொறுப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் அன்பழகன் அவர்களுக்கு தர தயாரா இருந்தாங்க. ஆனா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் திமுகவினுடைய ஒரு உறுப்பினராக திமுக தொண்டனா தான் நான் வந்து சாகணும், ஆனா நான் திமுக தொண்டன்கிற பொறுப்பை விட்டு நான் விலகிட்டு அதற்கு பிறகு நான் ஆளுநர் பொறுப்பு ஏற்கணும், அதற்கு பிறகு நான் குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னா நான் அப்படி பதவி பொறுப்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்போ நீங்க உங்களுடைய கொள்கையில் உறுதியானவராக இருந்திருந்தால் ராஜேந்திர அர்லாக்கரா இருக்கட்டும், இல்ல வேறு எந்த காவி பின்புலத்திலிருந்து வந்தவர்களா இருக்கட்டும், நீங்க என்ன செய்யணும்னா, எங்களுக்கு இந்த அரசு பதவியெல்லாம் வேண்டாம், நான் ஒரு ஆர் எஸ் எஸ் சுயம் சேவாக்கா தான் இருப்பேன், அப்படித்தான் நான் வாழ்வேன் என்று வாழ்ந்திருந்தால் நாங்க பாராட்டுவோம். எதிர்முகாமில் இருந்தால் கூட அவருடைய கொள்கை உறுதியை கண்டு நாங்கள் பாராட்ட தயாராக. ஆனா நீங்க நான் எந்த இயக்கத்திலும் உறுப்பினராக இல்லை என்று எழுதி கொடுத்துவிட்டு ஆளுநர் பொறுப்புக்கு வந்து வந்த பிறகு நீங்க இன்னும் அந்த கொள்கையைத்தான் நீங்க எல்லார் மீதும் திணிப்பீர்கள் என்று சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை தான் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் வந்து அஹ் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்கிற அந்த புகார் கடிதத்துல அதை தான் குறிப்பிட்டிருக்காரு. இவர் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையில இவர் எப்படி ஒரு குறிப்பிட்ட பின்புலத்தை போன்ற குறியீடுகளை தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறார்? ஏன்னா ஒரு முறை பயன்படுத்தினா முடியலன்றான். ஏன்னா இந்த நிகழ்ச்சி தனியார் நிகழ்ச்சி. நீங்க என்ன சொல்லலாம், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஸ்ரீ பத்மநாப சுவாமி ஆஹ் சேவா சமிதி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு தனியார் அமைப்பு, அவங்க வந்து இந்த நோக்கத்துல இருந்தாங்க, அதனால அவங்க இதை வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு ஆளுநர் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் அப்படியும் கூட அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்ட இடம் ஒரு கல்விக்கூடத்துக்கு உள்ளே அப்படிங்கிறதுனால அந்த கல்வி பல்கலைக்கழகத்துடைய பதிவாளர் சொல்றாரு, நீங்க இந்த குறியீடை எடுக்கலைன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாதுங்கிறார். அப்போ அங்கே அனுமதி மறுக்கப்பட்ட பிறகும் கூட நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவதற்கான காரணம் என்ன? அப்ப இதன் மூலமாக ஒரு பிரச்சனையை தூண்ட வேண்டும். அப்போ மா மாணவர்கள் வந்து இப்ப கேஎஸ்யூ மாணவர்களோ அதே போல எஸ்எஃப்ஐ சேர்ந்த மாணவர்களோ இங்கே வந்து போராட்டம் நடத்தும் பொழுது பாஜகவினர் அங்க வர்றாங்க, வந்திருக்காங்க. அப்போ இருவருக்கும் உள்ளாக தேவையற்ற ஒரு சிக்கல் வரணும், ஒரு சட்டம் ஒழுங்கு கெடணும், இதன் மூலமாக கேரளா அரசுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலையோ இல்லை ஒரு அவமதிப்பையோ ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இது போன்ற ஒரு சதி திட்டங்களுக்கு ஆளுநரே வந்து துணை போகிறாரோ என்றெல்லாம் நாம் சந்தேகப்பட வேண்டியது.
ராஜ்பவனை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அரசாங்கத்துடைய ஒரு கட்டடம் தான். ஆளுநர்கள் வந்து பல பேர் மாறி வரலாம். ஆனா வந்து அந்த ராஜ்பவனுடைய முழு கட்டுப்பாடும் அந்த மாநில அரசு கிட்டதான் இருக்கும். அப்ப அந்த மாநில அரசு சொல்லை தான் அந்த ராஜ்பவன்ல இருக்கக்கூடிய ஆளுநர் கேட்கணும். அமைச்சர் சொல்வதையும் கேட்க மாட்டார், முதலமைச்சர் சொல்லக்கூடிய உத்தரவையும் கேட்க மாட்டார். பல்கலைக்கழகத்துல அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்த போதும் கூட அந்த நிகழ்ச்சியை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்துறார். தொடர்ச்சியாக இதை காரணம் காட்டியே இந்த அரசுக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர்றாரா? ஏன்னா எல்லா இடத்துலயும் ஒரே போட்டோ ஒரே போட்டோ வைத்து மட்டுமே எதிர்ப்பு அப்படின்றப்போ இது வந்துட்டு மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கும் பரவியறாதா? குறிப்பா தமிழ்நாட்டுல ஆளுநர் ரவி அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி போர்வையை போற்றுபவர், திருவள்ளுவரை காவி சித்தாந்தத்துக்கு உள்ள இழுக்கக்கூடியவர். இப்ப இவரு தொடர்ச்சியாக பாரத மாதாவை பயன்படுத்தி கொண்டே வந்தா அது மற்ற மாநில ஆளுநர்களுக்கு முன் உதாரணமாகி இப்ப தமிழ்நாட்டிலுமே ஆளுநர் ரவி அவர்கள் பாரத மாதா போட்டோ பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து ஏற்படாதா? அப்ப இது ஆரம்பத்திலே தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தானே இருக்கிறது, பார்க்கப்படணும்.
இல்ல, கண்டிப்பாக மற்ற மாநில ஆளுநர்கள் வந்து அதை பின்பற்றுகிறார்களோ இல்லையோ, மற்ற மாநில ஆளுநர்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னாலும் கூட ராஜேந்திர அர்லேக்கர் செய்வது தவறுதான். அதனால அவருடைய இடத்தில் அவர் செய்கிற போதே கண்டிப்பாக இது வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒரு செயல்தான். ஏன்னா இது தொடர்ச்சியாக இது பற்றி தெரிந்து கொண்டே அவர் செய்யக்கூடாது. தொடர்ச்சியாக பொது வாழ்விலே இருக்கிறார், பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, பேரவையினுடைய தலைவராக கோவால வந்து பேரவைத் தலைவராக சபாநாயகராக இருந்திருக்காரு, அதே போல கோவாவில் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்திருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக ஒரு பொறுப்பை வகித்து வந்த ஒருவருக்கு ஒரு பொது இடத்தில் நீங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது வந்து தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அப்ப அனைத்தையும் தெரிந்து கொண்டு இவர் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் இதை செய்கிறார், தொடர்ச்சியா இதே மாதிரி பண்ணி இங்க வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இவர் நடந்து கொள்கிறார் என்பது தெரிகிறது. இப்ப நீங்க ரவி அவர்களை பற்றி குறிப்பிட்டீங்க, தமிழ்நாட்டு ஆளுநர், அவர் தொடர்ச்சியா தான் செஞ்சார். நம்ம எல்லாரும் பயன்படுத்துகிற வள்ளுவர் படத்தை விட்டுட்டு அவர் வந்து ஒரு காவி உடை அணிந்த வள்ளுவர் படத்தை பயன்படுத்தினார். அதே போல தமிழ்நாடு என்று எல்லாரும் போட்டுக் கொண்டிருந்த போது அவர் மட்டும் தமிழகம் போட்டார்.
இப்படி பல விஷயங்கள்ல வந்து அவர் வந்து தன்னுடைய கருத்தை வந்து பொது கருத்தாக திணிக்க நினைக்கிறார். அப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஒரு மிகப்பெரிய கண்டனம் வந்த போதுதான் உடனடியா ஒரே நிகழ்ச்சிக்கு அவர் ரெண்டு அழைப்புதல் அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த முதலில் தமிழகம் என்று அடை அடித்திருந்த அழைப்புதலை வந்து விட்டுட்டு அதை யாருக்கும் கொடுக்காம அதற்கு பிறகு உடனடியாக அதை மாற்றி தமிழ்நாடு என்கிற வருகிற அளவில் மீண்டும் ஒரு அழைப்புதலை அடித்து அதைத்தான் எல்லாருக்கும் கொடுத்தார். ஆக இப்படி வந்து இவர்கள் தொடர்ச்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு சிக்கலை உண்டாக்க வேண்டும், அதன் மூலமாக அந்த மாநிலத்திலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து கே சி வேணுகோபால் அவர்களுடைய புகார் கடிதத்தை அடிப்படையாக வைத்து குடியரசுத் தலைவர் வந்து ஒரு கண்டிப்பாக மீது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி குடியரசுத் தலைவர் வந்து நடவடிக்கை எடுக்க மறுத்தால் கேரள அரசு வந்து ஒரு மீண்டும் ஒரு சட்ட போராட்டத்தை ஆஹ் ராஜேந்திர அர்லேக்கருக்கு எதிராக தொடங்கிட வேண்டும் என்பதுதான் இந்த இதுல சரியான ஒரு நடவடிக்கையாக இருக்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.